அன்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வடபழனி ஆண்டவர் திருக்கோயில் தாங்க. இந்த கோயில் எங்கே இருக்குன்னா சென்னையில் தான் இருக்குது. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். இக்கோயிலின் மூலவர் வடபழனி ஆண்டவர், தாயார் வள்ளி தெய்வானை, தல விருட்சம் அத்திமரம், தீர்த்தம் குக புஷ்கரணி, ஆகமம் சிவாகமம். இத்திருத்தலத்தோட சிறப்பு, இத்திருத்தலத்தில் பாதரட்சையுடன் காலணிகளோட முருகன் அருள்பாலிப்பது விசேஷம். அங்காரகனுக்கு இந்த கோயிலில் தனி சந்நிதி இருப்பது கூடுதல் சிறப்பு. இவர் முருகனுக்கு மிகவும் பிடித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. முருகனுக்கு தங்கத்தேர் இருக்குது இந்த கோயிலில். இங்குள்ள வடபழனி ஆண்டவரை வழிபட்டால் குடும்ப ஐஸ்வர்யம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்க, வியாபாரம் விருத்தியடைய இத்தல முருகனை வேண்டிக் கொள்ளலாம். கல்யாண வரம், குழந்தை வரம் ஆகியவற்றிற்காகவும் பக்தர்கள் பெரும் அளவில் வருகிறார்கள் இந்த கோயிலுக்கு. சாதுக்கள் பிரதிஷ்டை செய்த தலம் ஆதலால் இத்தலத்து இறைவனை வணங்குவது சால சிறந்ததாகும். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறாம் ஆண்டு எளிய ஓலைக்கூரை கொட்டகையுடன் இக்கோயில் கட்டப்பட்டது. மக்களின் ஆதரவால் புகழ்பெற்ற கோவிலாக உள்ளது. மேலும் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் ஏழாயிரம் தம்பதியர் இங்கு வந்து திருமணம் செய்து கொள்கின்றனர். வடபழனி கோவிலின் முன்புற நுழைவாயில் உள்ள வளைவு சாலை இக்கோவிலின் தல புராணத்தில் முருக பக்தரான அண்ணாசாமி நாயக்கர் என்பவர் முதலில் இருந்த கொட்டகையை அவரின் சொந்த வழிபாட்டிற்காக அமைத்தார் எனவும் அங்கு தென்பழனி முருகனின் வண்ணப்படத்தை வைத்து வழிபட்டார் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒரு சமயம் தீவிர வயிற்று வலியால் அவதிப்பட்டார். அந்நோய் தீருவதற்கு அவர் தவறாமல் திருத்தணி மற்றும் திருப்போரூர் சென்று முருகப்பெருமானை வழிபட்டு வந்தார். பின்னர் தென்பழனி யாத்திரையின் போது ஒரு சாது சொல்லியதற்கிணங்க தான் தங்கியிருந்த கொட்டகையில் பழனி முருகனின் உருவப்படத்தை வைத்து வழிபடலானார். தன் நாக்கை அறுத்து முருகனுக்கு காணிக்கை செலுத்தினார். இதற்கு பாவாடம் என்று பெயர். பாவாடம் காணிக்கையால் அவருடைய வயிற்றுவலி நீங்க பெற்றார். மேலும் அவர் நாளடைவில் அந்த இடத்தில் முருகனின் தெய்வீக சக்தியை உணர்ந்தார். அதனால் அவர் பிறரிடம் சொல்லும் சம்பவங்கள் அனைத்தும் நடந்தேறின. அதனால் மக்கள் அவர் சொல்வதை அருள்வாக்கு என்று எடுத்துக்கொண்டனர். மக்களின் அன்றாட பிரச்சனைகளுக்கான நோய் தீருதல், வேலை வாய்ப்பு மற்றும் திருமணம் ஆக வேண்டி அண்ணாசாமி நாயக்கரிடம் அருள்வாக்கு பெற்றனர் என்ற விவரம் குறிப்பிடப்பட்டுள்ளது. அது முதல் அவர் அண்ணாசாமி தம்பிரான் என அழைக்கப்பட்டார். அவருக்கு பின் அவரின் பிரதான சீடனான ரத்தினசாமி செட்டியார் என்பவரால் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தைந்தாம் ஆண்டு தென்பழனியில் உள்ளது போல சிலை செய்யப்பட்டு கோவில் கட்டப்பட்டது. ஒரு நாள் ரத்தினசாமி செட்டியாரின் கனவில் அண்ணாசாமி தம்பிரான் தோன்றி தன்னை போலவே பாவாடம் தரித்து கொள்ளுமாறு பணித்தார். அதனால் இவரும் பாவாடம் தரித்து குறி சொல்லும் ஆற்றலை பெற்று ரத்தினசாமி தம்பிரான் என அழைக்கப்பட்டார். அண்ணாசாமிக்கு பிறகு இவர் காலத்தில்தான் இங்குள்ள முருகப்பெருமான் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இப்போதுள்ள கருவறை பகுதி உள்ள இடத்தில் செங்கல் சுண்ணாம்பு கட்டிடம் கட்டப்பட்டது. குறி சொல்லி வந்த மேடையை வடபழனி ஆண்டவர் கோயில் என அழைக்க செய்தவரும் இவர்தான். இவரின் சீடரான பாக்யலிங்க தம்பிரான் இப்போதுள்ள வடபழனி கோயிலின் கர்ப்பகிரகமும் முதல் உட்பிரகார திருசுற்றும் கருங்கல் திருப்பணி ஆகியவற்றை செய்தவர் இவர். இவரும் வடபழனி கோயிலுக்கு பாவாடம் தரித்தவர். இவர் காலத்தில்தான் இக்கோயில் மிகவும் புகழ்பெற்று விளங்கத் தொடங்கியது. இம்மூவரின் சமாதிகளும் வடபழனி ஆண்டவர் கோயிலுக்கு வடமேற்காக ஒரு பர்லாங் தொலைவில் இருக்கின்றன. இப்போதுள்ள கோயிலின் தென்கிழக்கு பகுதியில் பழைய குறிமேடை இருந்த இடம் இருக்கிறது. இம்மூன்று சாதுக்களும் நெற்குன்றம் பாதையில் தனியே திருக்கோயில்கள் அமைக்கப்பட்டு பொதுமக்கள் வழிபட ஏதுவாக தினசரி பூஜைகளும் நடைபெறுகின்றன. பௌர்ணமி அன்று மாலை சிறப்பு பூஜை மாதந்தோறும் நடைபெறும். இவர்களுக்கு குரு பூஜையும் மிக சிறப்பாக நடந்து வருகிறது. தென்பழனி கோவிலுக்கு செய்வதாக வேண்டிக் கொண்ட காணிக்கைகளை இந்த கோயிலுக்கு செலுத்துகிறாங்க மக்கள். பழனி கோயிலுக்கு செல்ல இயலாத பக்தர்கள் இத்தலத்து ஆண்டவரை வழிபடுவது நலம். சுவாமி தாமரை பீடத்தின் மீது இருப்பது சிறப்பு. சுவாமி வலது பாதத்தை முன்வைத்து இருப்பார் என்பது குறிப்பிடத்தக்கது. சாதுக்கள் பிரதிஷ்டை செய்த தலம் ஆதலால் இத்தலத்து இறைவனை வணங்குவது சால சிறந்தது. சென்னை மாநகரின் புகழ்வாய்ந்த தலமாக திகழும் இக்கோயில் உண்டியலின் வருமானம் மிக மிக அதிகம். அதிக அளவில் அரசுக்கு வரும் தலங்களில் இது முக்கிய தலம். ராஜகோபுரம் எழுபத்தி ரெண்டு அடி உயரத்தில் அமைந்துள்ளது. வேண்டியதெல்லாம் தரும் வடபழனி ஆண்டவர் சந்நிதியின் முக்கிய நேர்த்திக்கடன் முடிக்காணிக்கையாகும். தவிர வேல் காணிக்கை, ரொக்கம் போன்றவற்றை உண்டியலில் செலுத்துகிறார்கள். பால், சந்தனம், பஞ்சாமிர்தம், விபூதி ஆகியவற்றிலான அபிஷேகங்கள் சுவாமிக்கு நேர்த்திக்கடனாக நடைபெறுகிறது. பக்தர்கள் நிறைய பேர் வடபழனி கோயிலுக்கு போயிருப்போம்.
ஆனால் இந்த புராணம் நமக்கு நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல எனக்கு. இத்தலத்து பழனி ஆண்டவர் பாதரட்சையுடன் நமக்கு அருள்பாலிப்பது சிறப்பு. செவ்வாய்க்குன்னு தனி சந்நிதி இருப்பது மிகவும் சிறப்பு. பல முருகன் கோவில்களில் இல்லாத ஆஞ்சநேயருக்கு தனி சந்நிதி இருக்குங்க. இங்கு தமிழ் மாதம் பன்னிரெண்டிலும் விழாக்கள் நடைபெறுகின்றன. அவற்றுள் வைகாசி விசாக திருவிழா பதினோரு நாள் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆனி மற்றும் ஆடி திருக்கார்த்திகை சிறப்பு பூஜை மேற்கொள்ளப்படுகிறது. ஐப்பசி மாதத்தில் ஆறு நாட்கள் கந்த சஷ்டி விழா சூரசம்ஹாரத்துடன் சிறப்பாக நடக்கிறது. இந்த ஆறு நாட்களும் முருகப்பெருமானுக்கு லட்சார்ச்சனை நடைபெறுகிறது. மேலும் மார்கழி மாதத்தில் மாணிக்க வாசகருக்கு ஒன்பது நாள் உற்சவங்கள் நடைபெறுகிறது இந்த கோயிலில். உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது கோயிலை வந்து கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கங்க. முருகனோட அருள் நம்ம எல்லோருக்கும் கிடைக்கட்டும். நம்பிக்கையுடன் செயல்படுங்க. நன்றி, வணக்கம்.